சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய மிக முக்கியமான விஷயத்தை உன்னிடம் பேச உன் சாயப்பா இன்று நான் வந்திருக்கின்றேன். அப்பா சொல்வதை முழுமையாகவும் இறுதி வரையும் பொறுமையாகவும் கேள். உன் சாயப்பா இன்று உன் துணையின் உறுதியான இறுதியான முடிவை உன்னிடம் சொல்ல நான் வந்திருக்கின்றேன். உன் துணை இப்போது என்ன செய்கிறார் என்பதை காணவே உன் சாயப்பா நான் அங்கு சென்றிருந்தேன். அவர் எப்படி இருக்கிறார், என்ன செய்கிறார், அவர் மனதில் என்ன நினைக்கிறார் என்று அனுதினமும் நீ என்னிடம் கேட்டுக்கொண்டே இருந்தாய் அல்லவா? அதனால்தான் இன்று சென்று உன் சாயப்பா நான் பார்த்துவிட்டு வந்தேன். எதை நினைத்தும் நீ கவலைப்படாதே. நீ கவலைப்படும் அளவுக்கு அங்கு எதுவும் நடக்கவில்லை. நீ இங்கு எந்த அளவுக்கு உன் துணையின் மீது பாசமும் அக்கறையும் வைத்துள்ளாயோ அதே அளவை அவர் மனதிலும் உன் மேல் பாசமும் அக்கறையும் இருக்கிறது. அவரின் ஞாபகங்கள் எங்கே இருக்கிறது சாயப்பா என்று அனுதினமும் கேட்டு கண்ணீர் வடிப்பாய் அல்லவா? நீ நினைப்பது போல் எதுவும் இல்லை. உன் உன் தினமும் உன் மீது ஞாபகமாகத்தான் அவரும் இருக்கிறார். காலத்தின் கட்டாயத்தாலும் விதியின் சதியாலும் மனிதர்கள் செய்த சூழ்ச்சியாலும் இப்பொழுது இந்த பிரிவு உங்களுக்குள் வந்திருக்கின்றது. ஆனால் இது எல்லாம் உன் கடந்த காலமாக மாறி கூடிய விரைவில் உன் துணை உன்னை வந்து அன்பு உண்மையாய் இருக்கும் பட்சத்தில் இனி உங்களுக்கு பிரிவு என்ற வார்த்தை நீடிக்காது. நீங்கள் இருவரும் ஒன்று சேரும் காலமும் நேரமும் மிக விரைவில் மிக அருகில் வந்துவிட்டது. நான் நிச்சயமாக கூறுகிறேன், நீயே கதி என்று உன் துணை உன்னை தேடி வந்து நீதான் எனக்கு அனைத்தும் என்று அவர் வாயால் சொல்லவும் செய்வார். இப்போதைக்கு அவரின் இறுதியான முடிவும் அவர் இறுதியான வாக்கும் அவர் இறுதியான எண்ணமும் உன்னுடன் பழகி இப்போது உன் துணை இருக்கிறார். கூடிய விரைவில் உன்னை தேடி வரவும் செய்வார். தேவையில்லாத எண்ணத்தை உன் மனதில் போட்டு நீ குழம்பிக் கொண்டே இருக்காதே. உன்னையும் உன் துணையையும் சேர்க்கும் நேரத்தை நான் உருவாக்கப் போகின்றேன். உன் வாழ்க்கை மிகவும் அழகானதாய் மாறப்போகின்றது. என் குழந்தையே, சரியான வழியில் உன் வாழ்க்கை இப்போதுதான் செல்லப் போகிறது. உன் அருமை பெருமை தெரிந்து அவர் இறுதியான முடிவை எடுத்து உன் துணையுடன் நான் சேர்வேன் என்ற உறுதியான முடிவு எடுத்து உன்னை தேடி வருகிறார். இந்த அன்புதான் நிலையானது. உன் அன்பு விலை மதிப்பற்றது என்று அவர் புரிந்து விட்டார். நீ மனதை போட்டு குழப்பிக் கொள்ளாமல் தைரியமாக இரு. நீ வாழும் வாழ்க்கை உன் அருகில் வந்துவிட்டது. வெகு தூரம் இல்லை, மிக அருகில் வந்துவிட்டது. நீயும் உன் துணையும் சந்தோஷமாக வாழும் வாழ்க்கை உன் கரங்களில் கிடைக்கப் போகிறது. பத்திரமாக பார்த்துக்கொள் என் குழந்தையே. எதை கண்டும் அஞ்சாதே, எதற்கும் பயப்படாதே. ஏனென்றால் உன் சாயப்பா நான் உன்னோடு இருந்து உனக்கான வழியை நடத்தி தருகின்றேன். அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. உனக்கானவற்றை எல்லாம் உன்னை தேடி வரும். சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வந்து கொண்டே இருக்கின்றது. அதுவரை சற்று பொறுமையாக காத்து கொண்டிரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.